you're a backslider நீங்கள் என்ன நன்மையான காரியங்கள் பலவற்றை செய்தாலும் இயேசுவின் மேல் இருக்கக்கூடிய அந்த நேச பக்தியை விட்டுவிட்டால் நீங்கள் பின்வாங்கி கொண்டிருக்கிறீர்கள் there should be a better word than bhakti love நேச அனல் என்று சொல்லலாம் நேசம் the love for jesus இயேசுவின் மேல் உள்ளதன அந்த நேசம் because this church did so many good things இந்த சபையானது பல நல்ல காரியங்களை செய்து இருக்கிறது but they lost their inner love for christ ஆனால் உள்ளாக தேவன் மேல் இருந்த அன்பை இழந்து விட்டது you know like uh, திருமணமான முதல் ஒரு சில வாரங்கள் கணவனை அதிகமாக நேசிக்கூடிய பல கழிந்து விட்டன இன்னுமாய் கணவனுக்கு சமையலை செய்கிறாள் ஆனால் கணவர் மீது இருந்த அன்பு அன்பு போய்விட்டது

to the devil

For preaching. They don't preach for money, but they could be preaching for honor. So we have to be careful about that also. Then the next church is Thyatira in verse 18 of chapter two. And then the first problem is a man who is controlled by his wife. There are some men like that. They just listen to what their wife says. If you are a husband like that, Do you know why these sisters are covering their head? Do you know the meaning? I am submissive to my husband. That is what they are saying. If you are submissive to your wife, you must bring a towel next time and put it on your head and sit here. Say, I am submissive to my wife, I listen to her. It's not God's plan. But Anal it doesn't mean that you must be a dictator. I want all the husbands here to be kings in their home. Do you want to be a king in your home, all your husbands? Yes. Okay, I'll tell you one simple, quick way to do it. Will you listen to me? என்னை கவனிப்பீர்களா treat your wife like a queen உங்கள் மனைவியை ராணியை போல நடத்துங்கள் ஆ your wife is a queen you will automatically become the king மனைவி ராணியா இருந்தால் நீங்கள் ராஜா தான் right சரியா so from today <laughs> how are you going to treat your wife எப்படி நடத்த போகிறீர்கள் not like a and cook ஒரு துணி துவைக்கிற ஒன்னாலை ஒன்னாத்தியை போல அல்லது ஒரு சமையல்காரியை போல ப்ரொடியூசர் ஆஃப் children அல்லது பிள்ளைகளை உற்பத்தி செய்கிற மெஷினை போல ஹவுஸ் கிளீனர் அல்லது வீடு சுத்தம் பண்ணுகிறவளை போல ஆர் ஒன் ஹூ ஐ லைக் ஆயா அல்லது ஆயாவை போல பட் ஆனால் a queen இவர்களை போல நடத்தாமல் ஒரு ராணியை போல நடத்த போகிறேன் and when she becomes a queen அவள் ராணியை போல மாறிவிட்டால் what will you become நீங்கள் எப்படி மாறுவீர்கள் கிங் ராஜா ஈஸி way to become a king ராஜாவாகுவதற்கு எளிய வழி

ஐ கேன் ஹோல்டு இவ்வளோ தூரம் நான் வைத்திருந்தால் நான் கையிலே பிடித்திருக்கலாம் அஸ் அ கெட்ஸ் குளோசர் இட் கெட்ஸ் மோட் டிஃபிகல்ட் பிகாஸ் இட்ஸ் பூலிங் கொஞ்சம் கிட்ட கிட்டே வரும்பொழுது அது கஷ்டமாக தருது ஏன்னால் அது ஒன்றை ஒன்று இருக்கிறது நான் அபௌட் டூ த்ரீ சென்டிமீட்டர்ஸ் ஐ கேன் ஸ்டில் ஹோல்டு ரெண்டு மூணு சென்டிமீட் இடைவெளி இன்னும் நான் அதை பிடித்திருக்க முடிகிறது நைட் ரைட் பிடிங்கி ஒன் சென்டிமீட்டர் இப்போ ஒரு சென்டிமீட்டர் தான் இடைவெளி அவ்வளவு தூரம் கொண்டவர்கள் சீஃப் ஐ கேன் ஹோல்ட் இட் த அங்கே வைத்து நாளை பிடிக்க முடியுமான்னு பார்க்கிறேன்

உங்களுடைய மனைவி அல்லாத எந்த ஒரு நபரத்திலும் நெருக்கமாய் செல்ல வேண்டாம் டோன்ட் கோ அண்ட் டெல் ஆல் தி ப்ராப்ளம்ஸ் யூ ஹேவ் வித் யுவர் வைஃப் டு சம் अदर வுமன் உங்களுடைய மனைவியோடு கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் போய் எந்த ஒரு ஸ்திரீ நடத்திலும் சொல்ல வேண்டாம் யூ பெஸ்ட் இஸ் டெல் இட் டு தி லார்ட் மேன்மையான காரியம் என்ன ஆண்டவரிடத்திலே சொல்லுங்க இஃப் யூ வாண்ட் சம் ஹெல்ப் கோ டு யுவர் எல்டர் பிரதர் பட் நோபடி எல்ஸ் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் மூப்பரிடத்திலே செல்லுங்க வேற யாரிடத்திலும் போக வேண்டாம் अदरवाइज யூ will increase the distance between you and your wife இல்லாவிட்டால் என்ன நடக்கும் உங்களுக்கு மனைவிக்கும் உள்ள இடைவெளி அதிகமாகிக் கொண்டே போகும் மனைவியோடு நெருக்கமாக வருவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்ய முடியும் ஆகவே அந்த ஜாக்கிரதையா லாட் இட் இன் ஆல் தீஸ் மூவிஸ் அண்ட் அண்ட் டெலிவிஷன் எவ்ரிதிங் தமிழ் சினிமா படங்களிலேயும் டிவி காட்சிகளிலேயும் சீரியல்களிலேயும் எல்லாம் இது காணப்படுகிறது யூ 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 கீப் ஆன் வாட்சிங் ஃபைண்ட் வெரி டிஃபிகல்ட் டு ஓவர் கம் நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய பழக்கம் அதை மேற்கொள்ளது அதிக கஷ்டமாகிவிடும் தட்ஸ் லைக் நோ

அவர் ஒரு ஒன்றை பின் ஒன்றாக ஜனங்களை அழைக்கிறார் and he is saying this is wrong this is wrong you didn't set this right நீ இப்படி வாழ்ந்தா இது தவறு அது தவறு என்று சொல்றார் one by one the turn then my turn comes ஒவ்வொருவராக போய் கொண்டே இருக்கிறார்கள் என்னுடைய முறை வருகிறது and the lord takes my sheep என்னுடைய பேப்பர் எடுக்கிறார் nothing ஒண்ணுமே இல்ல you're okay நீ நன்றாக இருக்கிறாய் i say lord that's what i want ஆண்டவரே இதுதான் எனக்கு வேண்டும் என்று சொல்றேன் how can i have that

And if if I I I judge myself myself rightly every every day day. your is will not be judged. judged The the Lord looks at the record, nothing. How? Because I judged myself every day. When somebody said something about me even if it is my enemy ஒவ்வொரு நாளும் என்னை என்ன இல்லை என்னுடைய who இருந்தாலும் சரி யார் சொன்னால் இதை என்னை நான் கேட்கவே மாட்டேன் சம்டைம்ஸ் வென் சமளி க்ரிட்டிசைஸ் இஸ் உங்களை யாராவது குறை சொன்னால் விமர்சித்தால் சே ஹூ சார் யார் சொன்னாது டிஸ் இட் அன் எனிமி ஆஃப் மைண்ட் என்னுடைய சத்துரு சொன்னனா வே ஐ ஓன் லிஸ்டின்டு அப்படி ஆனால் நான் கேட்க மாட்டேன் ஐ டோன்ட் டூ த நான் அப்படி செய்வதில்லை யார் இதை நான் கேட்பதே இல்லை கேர் லெட்ரு அண்ட் கேட் மினி லெட்டர் என்னை குறை சொல்லி பல கடிதங்கள் எனக்கு வருகிறது என்னை விமர்சித்து வருகிறது இது யார் சொன்னார் என்னுடைய சத்ருவா என்று கேட்பதில்லை ஐ ஆஸ்க் only one question ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் லார்ட் இஸ் இட் ரைட் ஆண்டவரே இது சொல்லப்பட்டது சரியா do you know that sometimes your enemies will tell more truths about you than your friends உங்களுக்கு தெரியுமா சில சமயங்களிலே உங்கள் நண்பர்களை காட்டிலும் உங்களுடைய பகைவர்களே உங்களை குறித்ததான சரியான உண்மையை சொல்வார்கள் it's true Your friends will only praise you. Your enemies are the ones who will tell you the truth about yourself. So if you don't listen to your enemies, you may not discover certain truths about yourself. I listen to all. If I get a critical letter, I read it. I may read it twice. Those who praise me, I may not even read fully. எனே போன்று எழுதுகிறவளை அந்த கடிதம் முழுதுமாக கூட வாசிக்க மாட்டேன் இஸ் நாட் நெசஸரி தேவையில்லை பட் தோஸ் who criticize me ஆனால் லைக் விமர்சிக்கிறவர்கள் குறைசொல்ுகிறவர்கள் every சென்டென்ஸ் அல்ல ஒவ்வொரு வாக்கியத்தையும் நான் வாசிக்கிறேன் ஐ டோன்ட் கெட் கண்டம்ட் பை அதை குறித்து நான் குற்ற உணர் அடைவது இல்லை மீ may be hating me like many lot of people hate jesus अनेक 예수வை பகைத்து போல அவர் என்னை பைக்கலாம் ஐ டேக் இட் बिफोर द लॉर्ड ஆனால் அதை நான் தேவனுக்கு முன்பாக எடுத்து சொல்கிறேன் தி லார்ட் ஐ

சமன் ஹோஸ் ஹாட் அ நைஸ் பார் ஐம் ஸோ கிளீன் நான் அப்படி செய்த உடனே நன்றாக குளித்தது போல ஒரு புத்துணர்ச்சி எனக்கு கிடைக்கிறது த எனிமியோலி கேம் த சோப் டு க்ளீன் மை பார் என்னை சுத்தம் செய்வதற்கு சோப்பு கொடு சோ என்னுடைய உள்ளத்தை சுத்தம் செய்வதற்கு சோப்பு கொடுத்தவர் யார் என்னுடைய சத்ரு தேங்க் யூ வெரி மச் நன்றி சங்கோ நன்றி சுபோதிங் எனமி சென்ஸ் யூ சம் வெரி எக்ஸ்பென்ஸ் சோப் ஒன் டே ஒரு நாளிலேயே உங்களுடைய சத்ரு உங்களை பகைக்கிறவர் நல்ல சோப்பு உங்களுக்கு அனுப்புகிற பாசல்ல ரொம்ப காஸ்ட்லி சோப் ஃபாரிங் சோப் யூ கேங்கு உனக்கு கோபம் வருமா thank you very much. ரொம்ப நன்றி அப்படித்தான் நாம் இந்த எடுத்துக்கொள்ள வேண்டும் கடிதங்கள் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்னென்ன முடிகிறது

Oh, I can't do this, I can't do that. That will make a church weak. Or it will make a home weak. A home can become weak. Also. No, we believe Jesus has got the key to every door. I can open verse 7 and nobody can shut. And even though we are very weak. The Lord says, verse 8, I will give you my power. So, don't worry if you are weak. And don't be afraid that some door is not going to open. If it does, if it does not open, then it is not God's will for you. The door that God opens, that's God's will for you. And we go to chapter 3 and verse 14. This is the church in Laodicea. We saw a little bit about it. How he says, I'm rich, verse 17, and I don't need anything. This is the man who does not judge himself. And if you're like that, I'm all right.

No matter how much they have done for the Lord on the earth, because they are not judging themselves rightly, I will give you my honest testimony. Every single day of my life, I repent. Every day, God is my witness. Many times a day, the Lord shows me that.

I don't want just pass marks. ஆண்டவரே எனக்கு பாஸ் மார்க் மட்டும் தேவையில்லை. I don't want just 40% before God gives me 40% for my sermon. ஆண்டவரே நீ 40 மார்க் கொடுங்க ஆண்டவரே அது போதும் என்று நான் சொல்லுவதில்லை. Many of you elders when you preach are you happy God gives you 40% okay you pass. மூப்பர்களே no, ஆண்டவர் உங்களுக்கு 40 மார்க் கொடுத்தால் பாஸ் பண்ணி சந்தோஷப்படுகிறீர்கள். not happy. நான் சந்தோஷப்படுவதில்லை. not even happy with 99%. 99 மார்க் சந்தோஷப்பட மாட்டேன். I say Lord

நீங்கள் புடி முடித்த உடனே go home judge yourself வீட்டுக்கு போய் உங்களை நியாயம் தீர்த்து பாருங்கள் ask the other elders what do you think of that உங்கள் சக மூப்பரை கேட்டு பாருங்கள் அவர் என்ன நினைக்கிறார் ask your wife what யூ thinks of it உங்களை மனைவியை கேட்டு பாருங்கள் என்ன நினைக்கிறார் என்று I judge myself constantly நான் தொடர்ந்து நானே நியாயம் தீர்த்து கொண்டே இருக்கிறேன் my life my preaching my talk everything என்னுடைய ஜீவியம் என்னுடைய பிரசங்கம் என்னுடைய உபதேசம் எல்லாவற்றையும் I want 100% from God in the final day கடைசி நாளில் எனக்கு தேவனிடத்திலிருந்து 100 மார்க் வேண்டும்